அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏய், நீ என்ன அவ்வளோ பெரிய ரவுடியா என்ன? ஏன் போலீஸு அடி வாங்கினதை பார்த்தா ரவுடி மாதிரி தெரியலையா என்ன? ஏன் வெக்கமா இல்லை? அடி வாங்கிட்டு ரவுடின்னு சொல்கிற? ஏன் போலீஸ் ஒன்றுமே இல்லாமல் மைக்கை பிடிச்சிட்டு நான் யார் தெரியுமா, நான் ரவுடின்னு சொல்கிறாங்களே, அவங்களுக்கு நான் பெட்டர். இன்னைக்கு வாங்குவேன், நாளைக்கு கொடுப்பேன், போதுமா? ஏ ஜெயில் என்ன உன் வீடா? அடிக்கடி வந்து போகிற? நான் எங்கேயா வர்றேன்? நீங்கள் தானே பிடிச்சி வந்து போடுறீங்க. அது மட்டும் இல்லை போலீஸ், ரவுடின்னு ஃபார்ம் ஆயிட்டா அடிக்கடி வந்து ஜெயிலை பார்த்துட்டு போகணும். அப்போ தான் வெளியில் இருக்கவங்க நமக்கு பயப்படுவாங்க. இந்நேரம் என் பொண்டாட்டி பேச்சு தாய்க்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும். அவள் ஜாமீனில் எடுக்க வந்துட்டே இருப்பா.
Later.
என்னது, நம்மளை ஜாமீனில் எடுக்க நம்ம பொண்டாட்டி பேச்சு தாயை இன்னும் காணோம். ஆ, நம்ம பொண்டாட்டி பேச்சு தாய் வந்துட்டா. சார், என் புருஷனை ஜாமீனில் எடுக்கணும். ஏ நீயும் ஒவ்வொரு வாட்டி ஜாமீன் எடுத்துகிட்டு தான் இருக்க. ஏ உன் புருஷன் திருந்த மாட்டேங்கானே. ஏ அடிக்கடி உள்ளே வந்துட்டு தானே இருக்கான். என்னங்க பண்ணுறது, என் தலை விதி. பேச்சு தாயி, யார் முன்னால என்ன வார்த்தை சொல்கிற? ஆ? ஏ நீ குடிக்கலன்னா தலைவலிக்குன்னு சொல்கிறோம்ல. ஏ அது மாதிரி அவள் தலைவிதின்னு சொன்னா என்ன தப்பு? குடிக்கிறதும் குடிக்காமல் இருக்கிறதும் அவங்கவங்க விருப்பம். குடிக்காதவங்கெல்லாம் நல்ல புருஷனாக இருக்காங்களான்னு உங்களுக்கு தெரியுமா? ஹலோ, ஜாமீன் எடுக்க வந்தவங்ககிட்ட வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்காம மொதல் ஃபார்மாலிட்டியை முடிச்சு என்னை வெளியில் விடுங்க.
Later.
ஏ 204, அவனை வெளில விடு. அப்பாடா, வெளியில் வந்தாச்சு. பேச்சு தாய் இருக்கிற வரைக்கும் நமக்கு கவலையே இல்லை. இனிமேலாவது குடிக்காம ஒழுங்கா குடும்பத்தை பாரு, புரியுதா? இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு. ஏ கொழுப்பை பார்த்தியா? ஆமாம், ஏன் பேச்சு தாய் ஜாமீன் எடுக்க வர்றதுக்கு லேட்டு? கேப்பையா, ஏன் கேட்க மாட்டேன்? அப்பப்போ வந்து எடுக்கிறேன்ல, அந்த திமிரு உனக்கு. வீட்டில் ஒரு நல்ல சோறு சமைச்சு சாப்பிட முடியல. ஆனால் உனக்கு அப்பப்போ ஜாமீனுக்கு அதை இதை விற்று விற்று கொண்டாந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. புருஷன் வேணும்னா எல்லாம் தான் செஞ்சாகணும், புரியுதா? ஏ நான் தெரியாம தான் கேட்கேன், குடிச்சா வீட்டில் இருக்க மாட்டியா? ஆஹா, நல்லா கேட்குறாரியா கேள்வி. குடிக்கிறதே கடையில் தான், அப்புறம் எப்படி வீட்டில் இருக்க முடியும்? ஏ இவங்கிட்டலாம் பேச முடியாது, கூட்டிகிட்டு போமா.